தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி காவல் நிலையம், தெற்கு காவல் நிலையம், மேற்கு காவல் நிலையம், கிழக்கு காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட ஆதரவற்ற அடையாளம் தெரியாத இருபத்தி ரெண்டு சடலங்களை காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் தலைமையில் வடக்கு வாசல் ராஜகோரி இடுகாட்டில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை காவல் நிலையம் சார்பாக இறுதி மரியாதை மற்றும் அஞ்சலி செலுத்தப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கிறது, சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் உட்பட மற்ற கட்சிக்காரர்களும் நிறைய பேர் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கு எந்த அளவிற்கு சிறப்பாக செயல்படுகிறது? சட்டம் ஒழுங்கு சொல்றது நீ காவல்துறை தானே சொல்றீங்க. காவல்துறை எப்படி மக்கள் பணியில் சிறப்பாக செயல்படுகிறார்கள், காவல்துறை மக்களுக்கு எப்படி சேவை செய்கிறார்கள் அப்படின்ற ஒரு ஒரு சின்ன பதிவு. இந்த பதிவு நீங்க பாருங்க. இது எங்கன்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி, மேற்கு காவல் நிலையம், தெற்கு காவல் நிலையம், கிழக்கு காவல் நிலையம், வடக்கு காவல் நிலையம் போன்ற பகுதியில் உட்பட்டு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு, அதாவது என்ன சொல்லுவோம்னா அடையாளம் தெரியாத சடலங்கள், அதாவது அனாதை சடலங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு சடலங்கள். அதுல பதினேழு வந்து ஆண் சடலங்களும் ஐந்து வந்து பெண் சடலங்களும். இந்த சடலங்களை வந்து ஒரு காவல்துறை எஸ்பி மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய திரு ராஜாராம் அவர்கள் தலைமையில் காவல் ஆய்வாளர்கள் இன்ஸ்பெக்டர் பாத்தீங்கன்னா கலைவாணி மற்றும் இந்திரா இவர்கள் இவர்கள் கீழே வந்து எஸ்ஐ கொஞ்சம் போலீஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. மரியாதைக்குரிய ராஜாராம் அவர்களின் மேற்பார்வையில் இந்த சடலங்கள் பாத்தீங்கன்னா அங்க இடுகாட்டில் மரியாதையுடன், அதாவது சாதாரணமா வந்து எதுவும் இது பண்ணல, எவ்வளவு பணங்கள் இருக்குது எல்லாமே வந்து தூக்கி போட்டு அப்படியே போயிடுறாங்க. திரு ராஜாராம் என்ன பண்றாருன்னா அவர்களுக்கும், அதாவது அடையாளம் தெரியாத சடலங்களா இருந்தாலும் அந்த சடலங்களுக்கும் ஒரு மரியாதை கொடுக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கில் ஒரு சிறப்பான ஒரு சமூக சேவராக நான் பார்க்கிறேன் அவரு. அதாவது காவல்துறை என்றால் வெறும் இப்படிதான் இருக்க வேண்டும் அப்படின்றதெல்லாம் இல்ல, சமூகத்தில் மக்களுக்கு சிறப்பான முறையில் சேவை செய்யக்கூடிய ஒரு துறைதான் காவல்துறை. அந்த துறை எந்த அளவிற்கு எப்படி மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது, அதற்காக தான் நான் இந்த பதிவை நான் போடுறேன். நல்லா பாருங்க நீங்க. அதாவது மக்களுக்கும் சரி, யார் யாரு வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர்களும் மற்ற இதர கட்சிகளும் இன்று தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படியே பேசிக்கொண்டே இருக்கிறீங்களா, சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சிறப்பாக வேலை செய்து சொல்றதுக்காக தான் இந்த ஒரு பதிவை நான் போடுறேன். அவர் பாருங்க, அவர் திரு ராஜாராம் அவர்கள் எந்த அளவிற்கு ஒரு சிறப்பான பணியை செய்திருக்கிறார், இன்னும் அவர் செய்வார். இது போலதான் இதெல்லாம் வந்து ஒரு முன் உதாரணம். காவல்துறை வந்து இது போன்ற விஷயங்களில் சமூக சேவையில் ஈடுபட வேண்டும், தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு மக்களுக்கு சிறப்பாக செயல்படுத்த வேண்டும். இதெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் தான் நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கிறது. இதை தயவு செய்து எதிர்கட்சி தலைவர்கள் மற்ற இதர கட்சி தலைவர்களும் புரிந்து கொண்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்களும் வாழ்த்து தெரிவிக்கலாம், வாழ்த்து தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.